அனைவருக்கும் வணக்கம். கரூர் கூட்ட நெரிசல் மரணம் நடந்து கிட்டத்தட்ட நாற்பது நாளைக்கு பிறகு தவெகவோட பொதுக்குழு கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றது. இது தேர்தலுக்காக நடத்தப்படுகிற, தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யறதுக்காக நடத்தப்படுகிற ஒரு சம்பிரதாயமான பொதுக்குழு கூட்டமாக இருந்தாலும் இந்த நாற்பது நாளைக்கு பிறகு நடத்தப்படுகிற கூட்டம் என்பதனால ஊடகங்களும் தவெகவோட தொண்டர்களும் இதை எதிர்பார்ப்போடு காத்திருந்தாங்க. இதில் பல்வேறு இந்த நாற்பது நாளாக பேசப்பட்ட கேள்விகளுக்கு தவெகவோட தலைவர் விஜய் அவர்களும் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் பதில் சொல்லியிருக்காங்க. நிறைய ஆட்சியாளர்களை பார்த்து, திமுகவை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா, விஜய் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் என்ன பேசுனாங்க, அவங்க என்ன மனநிலையில் இருக்காங்க, கரூர் அந்த பாதிப்பு அவங்களை எந்த அளவுக்கு பாதிப்பை உருவாக்கி இருக்கிறது அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
இந்த கரூர் கூட்ட நெரிசல் மரணம் ஒரு கட்சியினுடைய நிகழ்வாக நடந்திருந்தாலும் ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஏன் இந்தியாவே உலுக்கி போட்டுச்சு? காரணம் என்ன அப்படின்னா, குழந்தைகளுடைய மரணம், கர்ப்பிணி பெண்களுடைய மரணம், காது கேளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி பிள்ளையினுடைய மரணம், அதுக்கு மாற்றுத்திறனாளி தாயினுடைய அந்த கண்ணீர், அதே போல ஒரு கண் பார்வையற்ற பா பார்வை மாற்றுத்திறன் கொண்ட ஒரு பெண் தன்னுடைய மகனை இழந்துட்டாங்க. இதுபோல ஒவ்வொரு துயரமும் ஒவ்வொரு வடிவத்தில் இருந்ததுனால அது ஒட்டுமொத்தமான மனசாட்சி உள்ள எல்லாரையும் உலுக்கி போட்டுச்சு. அதனால தான் அந்த கரூர் துயரம் கொடுத்து எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. நாமெல்லாம் தொடர்ச்சியாக பேசுற காரணமே குழந்தைகளுடைய சின்ன குழந்தை ஒரு எட்டு பேர் பத்து பேர் மிதிச்சு கொள்றதுங்கிறது வந்து கற்பனையே பண்ணி பார்க்க முடியல. அப்போ அந்த துயர் எல்லாரையுமே அந்த கரூர் குறித்து பேச வச்சது. அப்போ அந்த கரூர் துயர் அந்த சம்பந்தப்பட்ட கட்சியை, ஏன்னா அந்த கட்சியினுடைய தலைவர் போயிருக்காரு, அவரை பார்க்கறதுக்காக ஒரு கூட்டம் வந்திருக்கு. கூட்டத்தை பா கேள்விப்பட்ட செய்தியாக கேள்விப்பட்ட நமக்கே இவ்வளோ வழி இருக்குன்னா சம்பந்தப்பட்டவருக்கு எவ்வளோ பெரிய வழி இருந்திருக்கும். அப்போ அவர் முதல் முதலாக பொதுக்குழுவில் நாற்பது நாளைக்கு பிறகு அந்த மக்களை பார்த்து கண்ணீர் விட்டு கதறி அழுதுருக்காரு, காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு, ஒவ்வொருத்தருக்கும் இருபது லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காரு, ஒவ்வொருத்தருக்கும் ஐயாயிரம் ரூபாய் மாதம் கொடுப்பதாக சொல்லியிருக்காரு, கிட்டத்தட்ட நாற்பத்தோரு குடும்பத்தை தத்தெடுத்திருக்காரு சொல்றாங்க. அப்போ அவரு அந்த பாதிப்பை எப்படி உணர்ந்தாரு, இதில் என்னென்னலாம் சூழ்ச்சி நடந்துச்சு அப்படிங்கிறத அவர் பொதுக்குழுவில் பேசுவார்னு காத்திருந்தா, இந்த ரெண்டு பேருடைய பேச்சு இருக்கு இல்லையா, ஆதவ் அர்ஜுனா மற்றும் விஜயனுடைய பேச்சை கேட்கும்போது ஒரே ஒரு வார்த்தை தோணுச்சு, இவனுக்கு இன்னும் திருந்தல மாமா அப்படின்னு தோணுச்சு. இந்த ரெண்டு பேரும் இன்னும் திருந்தவே இல்லை. ஒட்டுமொத்தமாக இந்த அரசின் மீது பழியை தூக்கி போட்டு, இது ஒன்றும் நல்ல ஆட்சி கொடுக்குற அரசு, மக்கள் ஆட்சி கொடுக்குற அரசுன்னு நம்ம சொல்லலை. ஆனால் இந்த கரூர் சம்பவத்திற்கு தானும் ஒரு பொறுப்பு, இங்க ரசிகர்களும் பொறுப்பு, சம்பந்தப்பட்டவர்களும் பொறுப்பு, நானும் ஒரு பொறுப்புன்னு திரு அஜித்குமார் சொன்னார்ல, அந்த வார்த்தையை கூட விஜய் அவர்கள் இந்த மேடையில் பதிவு பண்ணல. இனிமேல் என் கூட்டத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது என்று பேசியிருக்காரா?
இந்த பொதுக்குழு கூட்டத்தில் கூட்டத்துக்கு வரக்கூடிய பெண்களுக்கு தண்ணீர், கூட்டத்துக்கு வரக்கூடிய பெண்களுக்கு என்று மொபைல் டாய்லெட்டு வைக்கப்படும். இனி நம்முடைய கூட்டம் திறந்த வெளியில எல்லா மக்களுக்கும் பாதுகாப்பாக நடக்கும். ஒரு வார்த்தை பேசலை. அதை விட்டுட்டு ஆதவ் அர்ஜுனா இவருக்கு புகழ்ந்து பேச, இவர் அரசு ஏற்று கேள்வி கேட்க, மக்கள் இயக்கமாக இது வரைக்கும் அவர் இருந்தார்களாம். அவங்களுக்கு வந்து புரட்சிகர இயக்கமாக மாற தெரியுமா? முடிஞ்சா எங்கள் தலைவர் மேலே கை வச்சு பாடுறா, முடிஞ்சா தூக்கி பாடுறா, முடிஞ்சா அவுத்து பாடுறா, முடிஞ்சா இது பண்ணி பாடுறா அப்படின்னு உட்காந்து சினிமாவில் கிளைமாக்ஸில் உட்காந்து ஹைப் ஏற்றுவாங்கல்ல. டேய் என் நண்பன் மட்டும் இந்த இடத்துல இருந்தான்னா நடக்கிறதே வேறடா, நம்ம யாழை தொட்டு பாடுறா தூக்கி பாடுறா அப்படின்னு விட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க.
டேய் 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 என்னடா இது? அவன் பாட்டுக்கு இவனை பில்டப் பண்றான், இவன் பாட்டுக்கு அவனை பில்டப் பண்றான். என்ன நடக்குது?
அதில் மரியாதைக்குரிய ஆதவ் அர்ஜுனா சொல்கிறாப்புல, கரூருக்கு போகாதீங்க, செந்தில் பாலாஜி பெரிய ரவுடின்னு சொல்கிறாங்க. ஏய் ஆறு மாதம் ஆறு மாதம் தான்டா, யார் ரவுடின்னு இப்போ காட்டுறோம்டா அப்படிங்கிறாரு. அப்போ ஆறு மாதத்துல நீ நல்லாச்சு கொடுக்க வரலையா? மக்களுக்கு நல்லது செய்ய வருவேன், மாற்றத்தை கொடுப்பேன், பெண்களுக்கு நல்லது செய்வேன், குழந்தைகளுக்கு நல்லது செய்வேன், மாற்று திருநாளைக்கு நல்லது செய்வேன், முல்லை பெரியாறு காவிரி பிரச்சனை, பாலாற்று பிரச்சனை, விவசாயிகளுடைய பிரச்சனை, நெல் காயப்படுறதுக்கு களம் அமைச்சு கொடுப்பேன், பாலியல் வன்கொடுமை இல்லாமல் ஒரு மாநிலமாக மாற்றுவேன், பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்வேன், காவல்துறையை வந்து நேர்மையான காவல்துறையை மாற்றுவேன், ம தண்ணீரை சேமித்து வைக்க ஏரி குளம் குட்டையில் உருவாக்குவேன், விவசாயத்தை வந்து நல்லா செழிக்க வைப்பேன் அப்படின்னு பண்ணி பார்த்தா யார் ரவுடி? செந்தில் பாலாஜி பெரிய ரவுடியா, விஜய் பெரிய ரவுடியா? செந்தில் பாலாஜி பெரிய ரவுடியா, ஆதவ் அர்ஜுனா பெரிய ரவுடியான்னு காட்டுறதுக்கு தான் இவங்க தேர்தலே போட்டி போடுறாங்களாம். யார் ரவுடின்னு காட்டுறதுக்கு நீ தேர்தலை போட்டி போட தேவையில்லை. ஆளுக்கு ஒரு கையில கத்தியை கொடுத்து சண்டை போட்டாலே தெரிஞ்சது யார் ரவுடின்னு.
அதுல ஒருத்தர் நமக்கு அட்வைஸ் சொல்றாங்க, கரூர் வந்து மோசமான ஏரியான்னு உங்களுக்கு தெரியாதா? அந்த செந்தில் பாலாஜி வந்து ஒரு ரவுடி பையன் உங்களுக்கு தெரியாதா? ஆறு மாசம் இருங்கடா, யாரு ரவுடி, யாரு யார் அதிகாரம் பண்ணு தெரியும்டா உங்களுக்கு.
என்ன கேட்ட?
கரூர் வந்து மோசமான ஏரியான்னு உங்களுக்கு தெரியாதா?
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கிடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
ஆதவ் அர்ஜுனா சொல்றாப்புல, கரூர்ல நான்கு இடங்களை கேட்டாங்களாம், இவங்க ரவுண்டாவனை தான் கேட்டாங்களாம். ரவுண்டானியா வழியா இவங்க உள்ள வந்தாங்க அப்படின்னா பெரிய க்ரௌடு கூடிரும், அவர் மாஸ்க் காட்டிடுவார் அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு இந்த இடத்த கொடுத்துட்டாங்கன்றாரு. உலகத்துக்கே தெரியும் கரூரை ரவுண்டானா அப்படிங்கிறது கரூரினுடைய மையம். அந்த இந்த லைட் ஹவுஸ் ரவுண்டானா, லைட் ஹவுஸ் ரவுண்டானால ஒரு வேளை இவங்களுக்கு கொடுத்துருந்தா பெட்ரோல் பங்கு பக்கத்தில் இருக்குது, இந்த பக்கம் அமராவதி பாலம் இருக்குது, பாலத்தையும் பெட்ரோல் பங்குலையும் இந்த அணில் குஞ்சுகள் என்னென்ன சேட்டை பண்ணுவாங்கன்னு உலகத்துக்கு தெரியும். அது இல்லாமல் இங்கே எம்ஜிஆர் சிலை, ஜெயலலிதா சிலை இருக்குது. ஜெயலலிதா சிலையுடைய கா அந்த தோள்பட்டை இருக்குல்ல, த சிலையினுடைய மண்டை, அது மேலே கால் போட்டு பத்து பேர் உட்காந்துருப்பான். எம்ஜிஆர் சிலை மேலே இருபது பேர் உட்காந்துருப்பான். கேவலப்படுத்திருப்பான். அதிமுகவுக்கும் தாவேக்காக்கும் குழாயடி சண்டையாக மாறி இருக்கும்.
பெட்ரோல் பங்கில் போயிட்டு சிகரெட்டை பற்ற வைப்பான். பூரா குடிபோதை எழுபது விழுக்காடு குடிபோதையில் இருக்கிற அயோக்கிய பயலுக பெட்ரோல் பங்கு மேலே ஏறி கொளுத்திருப்பான். ஃபஸ்ட்டாக இருக்கும், பிளாஸ்டாக இருக்கும், மாஸ்டர் த பிளாஸ்டர் அப்படின்ட்டு போயிருப்பாங்க. அமராவதி பார்த்த பாலத்துக்கு கீழே அணில் மாதிரி தொங்கிட்டு இருந்திருப்பானுங்க. அந்த இடம் சரி வராது என்பது அந்த இடத்த கரூருக்கு போனவனுக்கும் தெரியும், கரூருக்கு போய் பார்த்தவனுக்கும் தெரியும். உழவர் சந்தை அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது, இந்த பக்கம் வாகனம் நிப்பாட்டிருக்கலாம். ஆனால் இந்த பக்கம் பார்த்தா டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது. தெளிவாக அந்த இடத்துக்கு போய் நாமளே ஆய்வு செய்து போட்டிருந்தோம். அப்போ இதே இடத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கூட்டத்துக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. இது எல்லா கட்சிக்கும் கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்குற இடம் தான். ஆனால் இவங்களுக்கு மட்டும் அந்த இடத்துல வந்து சிக்கல் ஏற்பட்டுச்சு. எங்களுக்கு அந்த இடம் பத்தலை, எங்களுக்கு இடம் பக்கத்தில், நாங்கள் பத்தாயிரம் பேர்னு சொல்லுவோம். அது பத்தாயிரம் பேர்னு சொல்றது கட்சிக்காரங்களாமா. கட்சிக்காரன் எங்கே பத்தாயிரம் பேர் இருக்கான்? மாவட்ட செயலாளர், மாவட்ட துணை செயலாளர் தவிர தாவைக்கால ஒரு பயம் இல்லை. எந்த கிளையிலையும் கிளை அமைப்பு கிடையாது. வந்தது வேடிக்கை பார்க்க வந்த கூட்டம். விஜயே சொல்றாரு, எங்களை பார்க்க வர்ற மக்கள் ஃப்ரீயாக பார்த்துட்டு போகணும். ஏன்னா பார்க்க தானே முடியும், கேட்க முடியாத. பேசினா தானே கேட்க முடியும். மாகாணத்தை மகாணம்னு சொன்னால் எவன் கேட்பான்? பார்க்க தான் முடியும். அப்போ பார்க்க வர்ற கூட ஸ்பேஸாக இருக்கணும்னா நீங்கள் தான் ஒரு திடலை வாடகைக்கு எடுத்து, இப்போ திருச்சினா ஜி கார்னர் இருக்குது, வாடகைக்கு எடுத்து நீங்கள் அழகாக வண்டியை நிப்பாட்டி நல்லா பாருங்கப்பான்னு கையை நீட்டி காட்டியிருக்கலாம். இதை காலை ஆட்டி காட்டி இப்படி ஃப்ளையிங் கிஸ்ஸை போட்டு காட்டியிருக்கலாம். உங்களை பார்க்க வருவான்னு தெரியும். ஆனால் சந்துக்குள்ளே எதுக்கு நீங்கள் பார்க்கறதுக்கு அனுமதி பண்ணீங்க? இந்த கேள்விக்கு விஜயோ ஆதவ் அர்ஜுனாவோ புஸ்ஸி ஆனந்தோ பதில் சொல்லுவாங்கன்னு பார்த்தா பதில் சொல்லலை. காவல்துறை இந்த இடத்த குறிஞ்சின்னு முதல் நாள் இருந்து சொல்கிறாங்கல்ல, தப்பாக கொடுத்துட்டாங்க தப்பாக கொடுத்துட்டாங்கன்னு, அதை தான் இப்பவும் சொல்லிட்டு இருக்கானுங்க. அந்த சதி கோட்பாடை மண்டைக்குள்ள ஏற்றி வச்சுக்கிட்டு அதுலேயே தான் நிற்கிறாங்க ஒழிய அதுலேருந்து நகரவே இல்லை. அது முழுக்க முழுக்க வடிகட்டிய போய் எல்லா கட்சிக்கும் கொடுக்குற இடத்துல தான் இவங்களுக்கும் கொடுத்துருக்காங்க. மற்ற இடத்துல கொடுத்துருந்தா இதை விட பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கும். ஒன்று. இன்னொன்று, ஆதவ் அர்ஜுனா சொல்கிறாரு, அங்கே இருந்த எல்லா தவெக கட்சிக்காரனையும் காவல்துறை அடித்து விரட்டுனாங்கன்றாரு. ஆம்புலன்ஸை தடுத்த ஒரு நாலு அயோக்கிய பையில காவல்துறை வெளுத்திருக்காங்க. ஆம்புலன்ஸை போகடாமல் வண்டியை இப்போ இது பண்ணிட்டு ஒரு சேலத்துக்காரன் ஒரு தடிப்பைய ஒருத்தர் இருக்கான். அவன் இறங்கி என்ன அப்படின்னு கொதிக்கிறான், கொந்தளிக்கிறான். சினிமா நினச்சிட்டான் அவன், சினிமாவில் பார்க்குற போலீஸ் போல இருக்கு, நம்ம வந்து இது பண்ணலாம் அப்படின்னு ஏறி அடித்தவொடனே காவல்துறை வச்சு சப்பு சப்பு சப்புன்னு நல்லா பெரிய பெட்டக்ஸ் அவனுக்கு, ரெண்டு பக்கமும் இருபது இருபது கிலோ இருக்கும், நல்லா வலுவாக வாங்குச்சு சப்பு சப்பு சப்புன்னு. அதுக்கப்புறம் அன்னைக்கு அப்ஸ்கான் ஆனவன் தான் ஆளை காணவே இல்லை. கரூரில் தவெக கட்சி துண்டு போட்டாலே அடிச்சாங்கன்றாங்க. அப்படிலாம் ஒன்று நடந்ததா நடந்துச்சுன்னா ஒட்டுமொத்தமான யூடியூப்பும் அங்கே தான் இருந்துச்சு. அப்படி வரலையே.
அடுத்த நாள் ரெண்டு நாள் கழிச்சு, அதாவது அன்னைக்கு நைட்டு நடந்துச்சுன்னு தெரியும். நானும் பொதுச்செயலாளர் நிர்மல்குமார் எல்லாரும் போயிட்டு கரூருக்கு வெளியே நிற்கிறோம். தலைவர் போன அடுத்த செகண்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மதிய நேரம் தெரிஞ்சிருக்கும், மிகப்பெரிய லத்திச்சார்ஜ் அடிக்கிறாங்க. போற இடம் டிவிகாவுடைய துண்டு போட்ட இடம் அடின்னு அடிச்சாங்க. இது தெரியுமா ஊடகங்களுக்கு? இல்ல ஊடகங்களுக்கு தெரிஞ்ச வாய் தெரிஞ்சு பேச மாட்டாங்க. என்ன அடின்னா மரண அடி. ஒருத்தரும் டிவிகாவுடைய துண்டோ சட்டையோ இல்ல ஒரு நீங்க இளைஞரா இருந்தீங்கன்னா அந்த கரூர்ல நிக்க முடியாது.
இப்பவும் ஆதவ் அர்ஜூனா சொல்றாரு, கரூருக்குள்ள வந்தா எங்களை எதிர்த்து பேசினா செருப்பை கழட்டி அடிப்போங்கிறது அவங்களோட பிளானா இருந்துச்சு, அப்படி பண்ணாங்கன்றாரு. அப்போ இது செருப்பை கழட்டி வீசினது இன்னும் இன்னொரு கட்சி வீசுச்சுன்னு அவர் நம்பிக்கிட்டு இருக்காரு, நம்ப வைக்க பார்க்குறாரு. அது உலகத்துக்கே தெரியும். மயங்கி விழுறாங்க, மயங்கி விழுந்த உடனே அட்டென்ஷனை திருப்புவதற்காக செருப்பு வீசப்படுகிறது அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமாக பல்வேறு ஊடகங்கள் எடுத்து வெளியே போட்டாங்க. அதையும் இவர் வந்து அப்படியே மடமாத்துறாரு. சரி, அதெல்லாம் சரி, ஏன் கரூருக்கு உள்ள போகல? எல்லாரும் இங்க ஓடி ஒளிஞ்சிட்டாங்கன்னு சொல்றாங்க, ஓடி ஒளிஞ்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. நாங்கள் ஓடி ஒளிஞ்சோமா? அவங்க ஓடி ஒளியலை. கரூர் அரசு மருத்துவமனைக்கு வாசல்ல புஸ்ஸி ஆனந்த் கையில் எப்படியும் நீங்கள் ஆதவ் அர்ஜூனா எப்படியும் உட்காந்துருந்தீங்க. ஓடி ஒளியாம என்ன ஊருக்கு போயிட்டீங்களா? எங்கே போனீங்க ஓடி ஒளியாம? கலைஞருடைய கைதை போது ஸ்டாலின் ஓடி போயிட்டார். ஸ்டாலின் ஓடி போயிட்டாரு உலகத்துக்கே தெரியுமே. இது நீங்க வேற சொல்லணுமா? ஸ்டாலின் ஓடி போயிட்டாரு, அது மாதிரி தான் நீங்களும் ஓடி போயிட்டீங்க. கலைஞ நீங்க எங்க போனீங்கன்னு கேட்டா நீ ஓடி போனல, அப்ப நீ ஓடி போன மாதிரி நீ ஓடி போனையா? தலைமறை பதினஞ்சு நாளா எங்க போனோன்னு கேட்குறாங்க. தலைமறை வாகலை, நாங்கள் தலைமறை வாகலை, நாங்கள் ஓடி போல. ஓடி போனாம எங்கேயா போன, எங்க போன? ஆதவ் அர்ஜூனா வந்து ஆளை காணோம், புஸ்ஸி ஆனந்த் ஆளை காணோம். நிர்மல் குமாராவது இருபத்தெட்டாம் தேதி காலையில் ஹைகோர்ட்டில் வந்து ஒரு பெட்டிஷனை போட்டாப்புல. அப்போ அவர் மேலேயும் வழக்குன்னு தெரிஞ்சுன்னா அவர் அந்த இடத்துல குழி தோண்டி அப்படியே பங்கருக்குள்ளே போயிட்டாப்புல. பங்கர் பாபாவாக மாறிட்டாப்புல. அவர் உள்ளுக்குள்ள நுழைஞ்சிட்டாப்புல. எங்கே போனேன்னு தெரியல. அவன் தாடிகள்லாம் வளர்த்துட்டு புஸ்ஸி ஆனந்த் கிட்டத்தட்ட சுப்ரீம் கோர்ட்டில் சிபிஐ ரைடு, சிபிஐ என்கொயரி வைக்கிறோம், புது எஸ்ஐடி போடுறோன்னு சொன்னதுக்கு பிறகு தான் வெளியே வந்தாங்க. அது வரைக்கும் வெளியே வரல. பதினாறு கா பதினாறு காரியம்னு சொல்லிட்டு அன்னைக்கு தான் நாங்கள் பதினாறு காரியம் முடிஞ்சு பேசணும்னு சொல்லி ஆதவ் அர்ஜூனா நேராக டேராடூனில் போய் உட்காந்துட்டாப்புல. எல்லாரும் ஓடி ஒளியில ஓடி ஒளியில எங்கே போனீங்க? நாலு நாளைக்கு அப்புறம் விஜய் எங்கே போனார்? உங்களுடைய ராஜ்மோகன் நான் திருச்சி பைபாஸ் தான் ஒரு இடத்துல ரூம் போட்டு தங்கியிருந்தேங்கிறாப்புல. திருச்சி பைபாஸில் ரூம் போட்டு தங்கினவருக்கு கரூருக்கு போகிறதுக்கு என்ன பயம் இருக்குது? மற்றவங்க போனால் தான் வழக்கு. ராஜ்மோகன் மேலே வழக்கே இல்லையே. வழக்கேல ராஜ்மோகன்லாம் அப்ஸ்காண்டு. இந்த லயோலாமணி இப்போ வரைக்கும் ஆளை காணோம், எங்கே இருக்காப்புல தெரியல. இப்படி ஓடி நாங்கள் ஒளியலை, ஓடி ஒளியலைன்னால் எங்கே போனீர்கள்? ஏன் ஒரு ட்வீட்டு கூட போடலை? ஒரு எக்ஸல்ல பதிவு பண்ணிக்கலாம். இறந்தது ஏன் வீட்டில் சாவடா, ஏன் அக்கா தங்கச்சி இறந்துருக்காடா, எங்க அம்மா இறந்துருக்காடாங்கிறப்பல அதை ஒரு கொதிக்கிறாப்புல. உங்கள் அக்கா தங்கச்சி உங்கள் அம்மா இருந்தால் இன்னைக்கு வரைக்கும் கரூருக்கு போகலை.
இப்போ வரைக்கும் போகல. நான் பேசிக்கிட்டு நொடி வரைக்கும் விஜய் போக வேண்டாம்ப்பா, ஆதவ் அர்ஜுனா போனால் க்ரௌடு கூடிருமா? சரி, விஜய் போனால் கூடும். அவர் சொல்றாரு உதயநிதி போனால் லெஃப்ட்லி ரைட்லி எவனும் பார்க்க மாட்டாங்கிறாரு. சரி, உண்மைதான். அவர் பெரிய நடிகர் கிடையாது, இவர் பெரிய நடிகர் விஜய். விஜய் போனால் வேலூர் சம்பிச்சிருந்தான், விஜய் போனால் கூட்டம் வருந்தான், மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் ஆதவ் அர்ஜுனா போனால் ஒரு புடுங்கி வரப்போகிறது இல்லைல்ல. நீ போக வேண்டியதானே, நீ போ. என் கூட வந்த ஏர்போர்ட்டுக்கு திருச்சிக்கு வரும்போது ஒரு பையன் வரலையே. யாருக்கும் ஆதவ் அர்ஜுனா யாருன்னே தெரியாது. ஆதவ் அர்ஜுனான்னு இங்கே போட மாட்டான்னு தெரியும் ஆதவ் அர்ஜுனான்னு. எவனா ஒருத்தன் வளர்ந்த மாடி எவனா அவனு பார்ப்பாங்க, யாருக்கு தெரிய போகுது? நீங்கள் போகலாம்ல, நீங்கள் கட்சியினுடைய ரெண்டாவது கட்ட தலைவர் தானே, நீங்கள் போயிருக்கலாம்ல. நீங்கள் ஏன் போகலை? போகிறதுக்கு என்ன தயக்கம், என்ன பயம்? நீ பெரிய ரவுடியா, நான் பெரிய ரவுடி, நான் தானே பெரிய ரவுடி அப்படின்னு போட்டு பார்த்துட வேண்டியதானே.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
ஆதவ் அர்ஜுனா கிட்டத்தட்ட நாற்பத்தாறு நிமிடங்கள் கொந்தளிச்சிருக்காப்ல. ஆனால் ஒரே ஒரு உண்மையை சொல்லியிருக்காப்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கருப்பு சிவப்பு ஸ்டிக்கரை மாட்டிக்கிட்டு சைக்கிளில் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டாரு தவெக தலைவர் விஜய் அவர்கள். அந்த நன்றி விசுவாசம் உங்களுக்கு இல்லையான்னு சொல்லி திமுகவை நோக்கி கேட்டு கேட்டுக்காரு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்கள் திமுக தான் ஓட்டு போட்டாருன்னு சொல்லி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு ஆதவ் அர்ஜுனா. அது இல்லாமல் பத்து வருஷம் நானும் திமுக வேலை பார்த்தேன், அந்த அதுக்கு நான் பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்கிறாரு. சரி, உன்னை மன்னிச்சிடறேன்ப்பா. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் விஜய் திமுக தான் ஓட்டு போட்டாரு அப்படின்னா இந்த மோசமான ஆட்சி வருவதற்கு விஜய் துணை போயிருக்காரு தானே. இது ஒரு மோசமான ஆட்சி இப்ப சொல்றாரு விஜய். இதைத்தானே பல வருஷமா நாங்க சொல்லிட்டு இருக்கோம். குடும்ப ஆட்சின்னு விஜய்க்கு தெரியாதா? ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினொன்று நடந்தது, ஈழத்தில் நடந்தது துரோகம்னு திமுக செஞ்ச துரோகம் விஜய்க்கு தெரியாதா? மீனவர்கள் செஞ்ச துரோகம் தெரியாதா? இங்க நடந்த ஊழல் தெரியாதா? இங்க நடந்த வாரிசு அரசியல் தெரியாதா? இங்க நடந்த லஞ்ச லாவணிகள் தெரியாதா? எது தெரியாது விஜய்க்கு? ஒட்டுமொத்தமாக ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினொன்று வரைக்கும் மிக மோசமான ஆட்சியை திமுக நடத்தியதுன்னு தெரிஞ்சும் மீண்டும் திமுக ஆட்சி வருவதற்கு விஜய் மறைமுகமாக துணை போயிருக்காரு. கருப்பு சப்பு வண்டியில அவர் வந்து ஓட்டு கேட்டு வெளிப்படையா உங்களுக்கு ஆதரிச்சாரு அப்படின்னா ஓட்டு போட போகும்போது நான் இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போட போறேங்கிறத மறைமுகமாகவோ நேரடியாகவோ சொல்வது தவறு. ஆனா கருப்பு சிவப்பு ஸ்டிக்கரை போட்டு மாஸ்கை போட்டு வண்டியில போய் ஓட்டு போட்டாருன்னா அவர் திமுக நான் ஓட்டு போடுன்னு சொல்லி தன் ரசிகர்களை திமுக ஓட்டு போட வச்சிருக்காரு. அவர் ரசிகர்களை திமுக ஓட்டு போட வச்சாருன்னா இது வரைக்கும் நாம் தமிழ் கட்சிக்கு ஓட்ட போட்டலாம் விஜய் ரசிகர் ஓட்டுன்னு சொன்ன எவனாவது ஒருத்தர் வாங்கடா. விஜய் வந்து மொத்தமா திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு மறைமுகமா தன் ரசிகர்கள் சொல்லிட்டாரு. அப்ப திமுகவுக்கு விழுந்த ஓட்டு தான் விஜயின் ஓட்டு, நாம் தமிழருக்கு விழுந்த ஓட்டு என்பது அது நாம் தமிழர் கட்சி கிடைச்ச ஓட்டு. நாம் தமிழர் கட்சிக்கு விஜய் சொல்லி தான் ஓட்டு விழுந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்றத்தில் நாம் தமிழ் கட்சி விழுந்த வாக்கு வந்து முப்பத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு. நாடாளுமன்றத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு லட்சம் ஓட்டு, அஞ்சு லட்சம் ஓட்டு தான் அதிகம். முப்பத்தி ரெண்டு லட்சம் ஓட்டை நாம் தமிழ் கட்சி தனிச்சு பெற்றிருக்கு. அன்னைக்கு விஜய் ரசிகனுடைய ஒருத்தன் ஓட்டு கூட விடல. ஏன்னா விஜய் ஓட்டு விஜயின் மூலமாக அப்படியே திமுகவுக்கு போயிருக்குன்னு ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு. அப்போ திமுகவுடைய தவறுகளுக்கு, ஒரு தவறான ஆட்சி அமைப்பதற்கு, ஒரு குடும்ப ஆட்சி வருவதற்கு, ஒரு வாரிசு ஆட்சி, ஒரு நெப்போட்டிசம் கிட்டுடைய ஆட்சி வருவதற்கு இந்த மானங்கட்ட விஜய் தான் காரணமா?
நான் பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறேன் இந்த திமுக பத்து வருஷம் வேலை பண்ணிக்கிறது வேலை பண்ணதுக்காக. எதிர்கட்சியா இருக்கும் பொழுது ரொம்ப நல்ல கட்சி, ரொம்ப நல்லவர்களா தெரிஞ்சாங்க. ஏன் நம்ம தலைவரை எலெக்ஷன் அன்னைக்கு கருப்பு சிவப்பு சைக்கிளோட வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னாரு, உங்களுக்கெல்லாம் வந்து நன்றி உணர்வு இல்லை? என்ன நன்றி உணர்வு இருக்கு?
உண்மையிலேயே நீ நல்லவன்டா. எப்படி? ஒரு அடி கூட வாங்காம உனக்கும் தீவிரவாதிக்கு தொடர்பு இருக்குதுன்னு ஒத்துட்ட பாரு.
இந்தியாவிலே அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர் யாரு? விஜய். ஆமா, சொல்றது யாருன்னு கேட்டீங்கன்னா ப்ரொடியூசர், நூறு படம் எடுத்த ப்ரொடியூசர் ஆதவ் அர்ஜுனா. இந்தியாவில் அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர் விஜய்னா ஷாருக் கான் யாரு? ஷாருக் கான் தன் படத்தை நடிப்பதில்லை, பிற படங்கள்ல நடிச்சு பிற தயாரிப்பாளர் அவருக்கு அவருக்கு வந்து பத்து வருஷமாகவே இந்தியாவுடைய பீக் ஸ்டாரா இருக்காரு. ஆனா இவருக்கு கடந்த பத்து படங்கள் இவருடைய சொந்த தயாரிப்பில் எடுக்கப்பட்ட படங்கள். இப்போ தான் கடைசி படம் ஜனநாயகனை ஒரு ஆந்திரா சேர்ந்த ஒரு நிறுவனம் எடுக்குது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வாரிசு ஒரு குப்பை படம், அது வந்து இந்த இவன் எடுத்தாங்க, ஆந்திராக்காரங்க எடுத்தாங்க. எந்த படத்தையும் தமிழ் எடுக்கிறது கிடையாது. இந்த ஓட்டு தமிழம் போடணும், டிக்கெட்டு தமிழை வாங்கணும். ஆனால் ப்ரொடியூசர் பூரா தெலுங்கு, அது வியூக வகுப்பாளர் தெலுங்கு, கட்சியில் முக்கிய பொறுப்பாளர் தெலுங்கு, ஓட்டு கட்டுறது திமுகவுக்கு. இவர் தான் வந்து தமிழ்நாட்டில் மாற்றத்தை உருவாக்க போகிற தமிழன். எப்படி எவ்வளோ அருமையாக இருக்கிற கேட்கறதுக்கே. இவரை ஏற்று பேசினா ஒரு தமிழனே ஏற்று பேசுகிறான்னு சில கபோதிகள் கேட்குறாங்க. இதை விட பெரிய கொடுமை, இந்தியாவிலே அதிக சம்பளம் வாங்குற நடிகர் விஜய்னு சொல்றதே அப்பட்டமான பொய். விஜயினுடைய சம்பளம் படிப்படியாக விஜயினுடைய மேனேஜரு, விஜய் ப்ரொடியூசர் இவங்களாலே உருவாக்கப்பட்டிருக்கு. இவரே அவருக்கு ஒரு சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ணி நூறு கோடின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு அடுத்து இன்னொரு தயாரிப்பாளர் நூற்றி இருபது கோடி கேட்கறது. இப்போ அடுத்து இந்த கடைசி படத்துக்கு இரநூத்தம்பது கோடி கேட்கறது. இரநூத்தம்பது கோடி சம்பளம் வாங்குற அளவுக்கு இவர் என்ன அப்படி ஆஸ்கார் அளவுக்கு நேஷனல் அவார்டு வாங்குற அளவுக்கு இப்படி நடிச்சு தள்ளிடுவாப்லையா? என்ன அப்படி அந்த கையை இது பண்ணுறது, அந்த இது பண்ணுறது, முறைக்கிறது, அதாவது இவர் வந்து முறைக்கிறாராமா, அவர் கோபமாக இருக்காராமா. இப்படி இருக்கிறது கோபமாக இருக்கிறதா அவர் நினச்சிக்கிட்டு இருக்காப்புல. இந்த நானும் ரவுடி தான் ஒரு படத்தில் ஒரு ஒரு காட்சியில் வந்து நயன்தாரா வந்து ஒருத்தனை பார்த்து பயப்படுவாங்க. ஒன்று ஆனந்த இவனை பார்த்தா பயப்படுற, அவனே ஒரு மாசமா வந்து கழுத்து சுருக்கிச்சு உட்காந்துருக்கான், அவனுக்கு ஆப்ரேஷன் பண்ண காசெல்லாம் உட்காந்துருக்கேன்னு சொல்லுவார்ல, அவன் இப்படி முறைச்சிட்டு உட்காந்துருப்பாப்புல. அது மாதிரியே இப்படி முறைச்சிட்டு உட்காந்தா அவர் வந்து கோவத்தில் இருக்காராமா. தலைவர் இன்னைக்கு டெரராக இருக்காரா, தளபதி ஃபேஸ் ரியாக்ஷனை பாடுறா, தளபதி ஃபேஸ் கார்டை பாடுறா, தளபதி ஃபேஸ் மாஸ்க் பாடுறா, தளபதி அப்படியே இதாக இருக்காரா, இவன் தளபதிக்கு ஒயிட் ஹேர் இருக்குடா, இங்கே இங்கே ஒயிட் ஹேர் இருக்குடா, இங்கே ஒயிட் ஹேர், எல்லாரையும் இப்போ கீழே கொஞ்சம் நல்லா கேமரா சூம் பண்ணி பாருங்கடா. இதெல்லாம் ஒரு இது இன்னும் ஒரு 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 கூட்டம் பார்க்குது. அவர் ஒயிட் ஹேர் வச்சிருக்காரு, அவருக்கு வந்து கிரே ஹேர் இருக்கு, அவருக்கு இங்கே மச்சம் இருக்கு, அவர் வந்து இன்னைக்கு வந்து டென்ஷனாக இருக்காப்புல, இன்னைக்கு கொந்தளிக்க போறாரு, பதிமூணு ரூபா டெரர் ஸ்பீச், வைஃப் ஸ்பீச்.
அதாவது ஒரு கேடுகட்ட கேவலப்பட்ட சமூகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் விஜய் பதிமூணு நிமிஷம் பேசுறாருங்க. இந்த பதிமூணு நிமிஷத்தில் இந்த நெல் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஒரு வார்த்தை பேசலை. நெல்லுக்கு களம் இல்லாமல் விவசாயி நிற்கிறாங்க, அதை பற்றி பேசலை. கோவை மாணவி கூட்டு பாலியல் வன்முறை ஒரு வார்த்தை பேசலை. இன்றைக்கு தமிழ்நாட்டை சுற்றி நடந்து கொண்டிருக்கிற சிக்கல் குறித்தோ, இந்த எஸ்ஐஆர் மத்திய அரசு மறைமுகமாக எஸ்ஐஆர் என்கிற இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தை கொண்டு வந்து ஒரு கோடி தமிழருடைய வாக்கை பறிக்க திட்டமிடுகிறது, ஒரு வார்த்தை பேசல. பாசிச பாஜக, கொள்கை எதிரி பாஜக, ஒருத்த ஆதவ் அர்ஜுனா இந்த விஜய் ஒரு வார்த்தை ஏன்டா பிஜேபி பேசல? நீங்க தி திமுகவை நான் அரசியல் எதிரி, நீங்க அரசியல் எதிரியை விட கொள்கை எதிரி ஆபத்தானா இல்லையா? அரசியல் எதிரி விட பாசிச பாஜக, இந்த பாசிச பாஜக ஒட்டும் இல்லை உறவும் இல்லை. நீங்க கரூருக்கு முன்னு கரூருக்கு பின்னுன்னு தமிழ்நாட்டு அரசியலை பிரிக்கணும்னா கரூருக்கு முன்னு கரூருக்கு பின்னுன்னு தவெகவை பிரிக்கலாம். கரூருக்கு முன்னு வரைக்கும் பாஜக பாசிச எதிரி, கரூருக்கு முன் வரைக்கும் பாஜக கொள் கொள்கை எதிரி, கரூருக்கு பின்னு பாஜக பாசமுள்ள எதிரி, கரூருக்கு பின் பாஜக கொள்கை இல்லைனாலும் பரவாயில்ல கூட்டாளி. எப்படி நீங்க என்ன வேணாலும் எங்களை பண்ணிக்க, நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் பார்த்துக்கிறோம். சிபிஐ வந்துட்டானா, உங்க அப்பன் சிபிஐ வந்துட்டானா? யாரு அதை வச்சு நான் சொல்றாப்புல, உங்க அப்பன் சிபிஐ வந்துட்டான், கரூர் டிஎஸ்பி செல்வராஜ், செந்தில் பாலாஜி, திமுக எல்லாரும் செத்தீங்கடா, உங்க அப்பன் சிபிஐங்கிறாப்புல. இந்த சிபிஐ தான் இதே ஆதவ் அர்ஜுனா புதிய தலைமுறையில் உட்காந்துக்கிட்டு சிபிஐங்கிறது பாஜக கைப்பாவைங்கன்னாப்புல. பாஜக கைப்பாவை சிபிஐ இப்போ உங்க அப்பன்றீங்க.
மதுரை ஹைகோர்ட் ஒரு நபர் கமிஷன் போட்டு தானே என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க, ஏன் சிபிஐ போடணும்?
இப்ப நீங்க சிபிஐ கொடுத்ததுனால அதுல மூடி மறைக்கிறாங்கன்றீங்களா?
சார், சிபிஐ கொடுத்ததே வந்து காலம் தள்ளி ஒரு அஞ்சு வருஷம் கேஸ் தள்ளி போடுங்கன்னு சொல்றதுதான் சிபிஐ. அப்புறம் காவல்துறை இருக்க டிஎஸ்பி அப்படி அச்சுன்னு தும்முனா கூட கடிச்சு எடுத்துட்டு போவார். யாரு? நம்ம செந்தில் பாலாஜிக்கு. அந்த இடத்துல அப்படி ஒரு ஆளை போட்டு வச்சிருக்காங்க. இருக்கு, வந்துட்டாரு உங்க அப்பா சிபிஐ வந்திருக்காங்க, உங்க அப்பா சிபிஐ வந்திருக்காங்க.
நீ என்ன வேணாலும் என்ன பண்ணிக்க, நான் சிபிஐ பார்த்து வச்சு பார்த்துக்குவேன் அப்படின்னா சிபிஐ யார் வசம் இருக்குன்னு நாம சொல்லலை, விஜய் அவர்களும் சொல்லியிருக்காங்க, ஆதவ் அர்ஜுனாவும் சொல்லியிருக்காங்க. பாஜக கைப்பாவை, பாஜக கைப்பாவை சிபிஐ உங்க கைப்பாவையா மாறி இருக்குன்னா நீங்க யாரோட கைப்பாவையா மாறிக்கீங்க? இப்போ இந்த காரை வச்சிருக்க சொப்பன சுந்தரியை யார் வச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி இப்போ தவெகவையும் விஜயும் யார் வச்சிருக்காங்கிறதான் இப்போ இருக்க கேள்வி. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானத்திலேயோ இல்லை தவெக பொறுப்பாளர் பேசியதுலையோ இல்லை முக்கிய பொறுப்பாளர் ஆதவ் அர்ஜுனா விஜய் பேசலையோ ஒரு வார்த்தை பாஜக எதிர்ப்பு ஏன் இல்லை அப்படிங்கிறது மூலமாக விஜயை யார் இயக்குறா, தவெகவை யார் இயக்குறா, விஜயும் தவெகவும் எப்படியெல்லாம் காப்பாற்றப்பட்டிருக்காங்க, சிபிஐ ரைடு வந்ததுடைய பின்னணி என்ன, உச்சநீதிமன்றத்தினுடைய இவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்ததுடைய பின்னணி என்ன என்பது எல்லாமே தெரிய வந்திருக்கு. ஒருவேளை பாஜகவை எதிர்த்தா அவன் நேராக சிசிடிவியை கழட்டுவான். இது வரைக்கும் நாற்பது நாள் ஆச்சு சிசிடிவி கொடுக்கல. சிசி காரோடைய சிசிடிவியை கொடுக்கலன்னு சொல்லியிருக்காங்க, கொடுக்கல.
அலுவலகத்து வந்து என்கொயரி தான் பண்ணிட்டு போயிருக்காங்க, இன்னும் இதை ஆரம்பிக்கல. எப்படி ஆரம்பிப்பாங்க? அதான் தெரிஞ்சிருச்சே, உலகத்துக்கே தெரிஞ்சிருச்சே என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது. அப்போ இந்த சிபிஐங்கிறது காலதாமதம், சிபிஐ என்பது பாஜக கைப்பாவை, சிபிஐ என்கொயரி என்றாலே அது இழுத்தடிப்பதற்குத்தான் என்று சொன்ன கூட்டம் இப்போ சிபிஐ வந்திருக்கு, எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க அப்படின்னா இதன் மூலமாக பாஜக வசமா சிக்கியிருக்கு தவெக அப்படிங்கிறது தெரிய வருகிறது. ஆதவர்ஜுனா வகதக இல்லாம அள்ளி விடுறாப்ல. ஏதோ ஐம்பது வருஷமா விஜயம் அவரும் வந்து ஒன்னா தமிழ்நாட்டில் கட்சி கட்டின மாதிரியும் இது ஒரு மக்கள் இயக்கமா, விஜய் மேல கை வச்சா தமிழ்நாட்டில் புரட்சி பத்து எரியுமா, புரட்சினா என்னன்னு தெரியுமா அப்படிங்கிறாப்ல ஆதவர்ஜுனா. வரலாறு பேச போறாருடா, உலக புரட்சியை பத்தி நான் பேச போறாரு அப்படின்னு பார்த்தா ஆயுத எழுத்து படத்துல மணிரத்னம் சார் எழுதியிருப்பாரு, ஒரு பெரிய ரவுடி அவனை ஏத்து நிற்பாங்க சூர்யா, அதுதான் புரட்சி. ஓ, இதுதான் புரட்சியா? நான் கூட சேகுவராவும் புடல் காஷ்டாவும் அர்ஜென்டினா பிறந்த சேகுவரா கியூபாக்கா போறான்ல அதுதான் புரட்சின்னு இது வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். மாஸ்டர் சிங் பண்ணார்ல அதுதான் புரட்சி, பகத்சிங் பண்ணது புரட்சி, சுபாஷ் சந்திரபோஸ் பண்ணது புரட்சி. எதுவுமே இல்லாமல் ஓட்ட துப்பாக்கிகளை தொடங்கி நாலு பேரை வச்சிருந்த இயக்கம் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஒரு மிகப்பெரிய வல்லாதிக்கத்தை எதிர்த்து ஈழ நிலத்துல முப்பத்தஞ்சு வருஷம் மிகப்பெரிய ஒரு நாட்டை கட்டமைச்சாங்கல்ல, எளிய மனிதர்களையே போராளியாக மாற்றி, அதுதான் புரட்சி அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஜல்லிக்கட்டுல தலைமையே இல்லாம தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய கிளர்ச்சி நடந்துச்சுல, அதுதான் பெரிய புரட்சி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்பதான் தெரியுது ஆயுத எழுத்து படத்தை வர்றதுதான் புரட்சியா. யாரு? எல்லாமும் படம் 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 படமா பார்த்து பார்த்து படத்துல வர்றதான் புரட்சியாம். விஜய் அவர்கள் வந்து தொட்டா கல்லூரி மாணவர்கள் நேரா வந்து தலைமைச் செயலகத்துக்குள்ளேயும் காவல்துறை அலுவலகத்துக்குள்ளேயும் போயிடுவாங்க விஜயை தொட்டா.
அதுல துரைமுருகன், நாங்க என்ன நடக்கணும், தைரியம் இருந்தா கை வைங்கடா, என் தலைவரை பார்த்துருவோம். தைரியம் இருந்தா கை வைங்கடா. என்ன அதிகாரம் இருந்தா, போலீஸ் இருந்தா, தைரியம் இருந்தா முதல் வீட்டுக்குள்ள போயிடுங்க. நான் கேட்கிறேன், ஒட்டு மொத்த காலேஜில் இருக்க இளைஞர்களும் உங்க வீடு தேடி வருவாங்க, ஞாபகம் வச்சுக்குவாங்க. ஆயுத எழுத்து படம் பார்த்திருக்கீங்களா? ஆயுத எழுத்து படம் பார்த்திருக்கீங்களா? பெரிய ரவுடி எழுத்து நிப்பாங்க அந்த படத்துல. மணிரத்னம் சார் எழுதியிருப்பாரு, இளைஞர் புரட்சி. அந்த புரட்சி தான் இருபத்தாறுல உருவாகிட்டு இருக்கு.
விஜயை பார்ப்பதற்காக நாமக்கல் நாமக்கல்ல இருந்து கரூர் வந்துகிட்டு இருந்தாங்களாமா. அப்போ ஒரு குமாரசாமின்னு ஒரு காலேஜ், அந்த காலேஜ்லேருந்து ஐயாயிரம் பேர் ஓடி வராங்க. அதாவது விஜய் வண்டி போயிட்டு இருக்கு, ஐயாயிரம் பேர். அதை வச்சு நான் காரில் உட்காந்துக்கிட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதினஞ்சு ஐயாயிரம் பேர் எண்ணிருக்கான் பாருங்க. பெரிய விஷயங்க அது. அது ஏஐ டெக்னாலஜி கூட பண்ண முடியாது. ரோபோவை தூக்கி வச்சா கூட ஐயாயிரம் பேர் இப்படி ஸ்கேன் பண்ணி என்னது ஐயாயிரம் பேர் எண்ணிருக்காங்க. ஆனால் என்ன பெரிய குடும்பம்னா அந்த காலேஜுடைய மொத்த ஸ்ட்ரென்த்தே நாலாயிரம் பேர் தான். மொத்த பேரும் சனிக்கிழமை ப காலேஜுக்கு வந்திருந்தா கூட நாலாயிரம் பேர் கிடையாது. அதில் பெண்கள் ஆயிரத்தி ஐநூறு பேர் தான். இவர் சொல்ல மூவாயிரம் பெண்கள் ஓடி ஒரு ரெண்டு ரெண்டாக தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு. அதை வச்சுனாக்கு பகல்லே என்ன அப்படி வேற மாதிரி இருந்தீங்களா?
நீ காசை கொடுத்து கூட்டிட்டு வருவ. அதுக்கு நான் உதாரணம் சொல்லிடுறேன். நாமக்கல்ல இருந்து கரூர் வந்துட்டு இருக்காரு அண்ணன், நான் உள்ள இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய காலேஜ் இருக்கு மேடம், மதியானம் என்ன நடந்தது, குமாரசாமி. குமாரசாமி காலேஜ்ல இருந்து ஐயாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் ஓடி வருவாங்க. நான் ரெண்டு கிலோமீட்டர் பாக்குறேன், அண்ணன் பாக்குறாரு, என்னப்பா அங்கிருந்து ஒரு கூட்டம் ஓடி விட்டது, என்னப்பா அது அப்படிங்கிற ஒட்டுமொத்த காலேஜும் ஓடி வராங்க. அதுல நண்பர்களே, இதுதான் மிகப்பெரிய விஷயம்.
அதுல ஐயாயிரம் பேர்த்துல மூவாயிரம் போது பெண்கள் பெண்கள் ஓடி வராங்க, ஐயாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் ஓடி வருவாங்க.
நீ பார்த்த.
அள்ளி விடுறாப்புல. திருச்சியில் ஏழு கிலோமீட்டருக்கு எங்களுக்கு பயங்கரமான கூட்டம். மொத்தமே அஞ்சு கிலோமீட்டர் தான் ஏர்போர்ட்லேருந்து இது அஞ்சு கிலோமீட்டரில் அஞ்சு மணி நேரம் ஆச்சு. அந்த அஞ்சு மணி நேரத்துக்கு காரணம் என்னென்னா, இவங்க மூணு நாளைக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி ஊர்லேருந்து எல்லாரும் வரணும்னு சொல்லி ஒரு செட்டப்பை ரெடி பண்ணிட்டாங்க. விஜய் வர்றாரு அப்படின்னு சொல்லாமல், விஜய் வர்றாருங்க அப்படின்னு நீ அறிவிக்காம விஜய் வரட்டும், ஒரு பயலுக்கு தெரியாது, ஒரு பயலுக்கு தெரியாது. ஏன் கோவா கல்யாணத்துக்கு போனாரு, எல்லாம் ஏர்போர்ட்டை போய் நின்றுட்டு இருந்தானா? இப்பவும் பனையூர்லேருந்து பட்டினப்பாக்கத்துக்கு போயிட்டு தான் இருக்கா, டெய்லி போய் நின்றுக்கிட்டு இருக்கானா இவனும்? அப்படிலாம் இல்லையே. நீங்கள் வர்றாரு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி ஒரு ரசிகனை பூரா வர வச்சா வருவான், எல்லா நடிகனுக்கும் வருவான். ஏன் இட்லி கடை படம் ப்ரொமோஷனு ஆடியோ லான்ச்சு கோயம்புத்தூர் நடந்துச்சு, தனுஷுக்கு கூடலையா கூட்டம்? எந்த நடிகை வந்தாலும் கூடுவான். பீகாரில் பாட்னாவில் இந்த புஷ்பா டூ ஆடியோ லான்ச்சுக்கு மிகப்பெரிய கூட்டம் கூடிச்சு. நயன்தாரா சேலம் நகைக்கடை திறக்க போனதுக்கு கூட்டம் கூடிச்சு. அப்படி நடிகர் நடிகர் வந்தால் கூடுவான். விஜய் நடந்து போகிறத சொல்லிட்டா கூடுவான். விஜய் வாக்கிங் போறாருங்க, சொல்லலைங்க, யார் வருவா? யாருக்கு அது விஜய்னே தெரியாது, அவர் பாட்டில் போயிட்டு இருக்க வேண்டியதான், யாருக்கு தெரிய போகுது? இதை விட பெரிய கொடுமை, பெரம்பலூரில் வந்து அன்னைக்கு நைட்டு ஏழு மணி நேரம் எழுபதாயிரம் பேர் காத்திருந்தாங்களாம். எழுபதாயிரம் பேர் ஏழு மணி நேரம் காத்திருந்தாங்கன்னு பச்சை பொய்யை சொல்கிறாப்புல. கூட்டம் இருந்துச்சு, ஒரு ஐயாயிரம் பேர் நின்றுருப்பான் பெரம்பலூரில். அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு ஐயாயிரம் பேர் நின்றுருப்பான். எழுபதாயிரம் பேர், தொண்ணூறாயிரம் பேர், இருபத்தாறு பெர்சன்டேஜ், ரெண்டு கோடி பேர். புதிய தலைமுறையை வந்து ஒரு நாளைக்கு ஒரு கோடி பேர் பார்க்குறான். தமிழ்நாட்டில் ஒரு கோடி பேர் டிவி சேனலில் பார்க்குறதே கிடையாது. எல்லா தொலைக்காட்சியும் நஷ்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் பெரும்பாலும் இன்னைக்கு சோசியல் மீடியா வந்த பிறகு தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு. ஒரு நாள் லைவ்ல எண்பது லட்சம் பேர் புதிய தலைமுறை பார்த்தாங்களா விஜய் லைவை. யோ, அதாவது பூசணிக்காயை சோத்துல மறைக்கலாம், ஒரு பூசணிக்காய் தோட்டத்தையா மறைக்கிறது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு அப்புறம் இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் இன்னைக்கு தாண்டின ஒரே கட்சி நம்மளுடைய தலைவர். சும்மா டிவி எப்ப பார்த்தாலும் ஒரு பெரிய டிவி சேனல், ஒரு சேனலை முடக்கிட்டாங்க. நம்ம சகோதரர் சொன்ன மாதிரி புதிய தலைமுறை, அவர்கிட்ட நான் பேசும்போது என்ன சொன்னாங்க, ஏன் லைவ் போடுறோம்னா ஒவ்வொரு சனிக்கிழமை அன்னைக்கும் நம்பர் ஒன் சேனல்ல ஒரு கோடி இருபது லட்சம் பேர் பாக்குறாங்க, நம்பர் டூ புதிய தலைமுறை எண்பது லட்சம் பேர் பாக்குறாங்க. அவங்க ஆட்டோமேட்டிக்கா மக்கள் எங்க இருக்குமோ அங்கதான் சேனல் இருக்கும். அப்ப மக்களுடைய சந்திப்பு, மக்களுடைய கமிட்மெண்ட் எங்க இருக்குன்னா தலைவர்கிட்ட இருக்கு.
உலகத்துல தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திருப்பி போடுறாளே.
இருபத்தாறு பெர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு, எப்படி இருக்கு? இல்லை எங்களை பார்த்தா எப்படி இருக்குன்னு கேட்குறேன். ஆறு மாதம் தேர்தல் வரப்போகுது, இருபத்தாறு பெர்சன்டேஜா இல்லை ஆறு பெர்சன்டேஜான்னு தெரிஞ்சிட போகுது. இல்லை, நடிகனுக்கு கூடுற கூட்டம் ஓட்டாக மாறியது கிடையாது, மாறவும் போகிறதும் கிடையாது, இவனுங்களும் திருந்த போகிறது கிடையாது. ஒரே ஒரு விஷயம், இந்த பொதுக்குழு கூட்டத்தின் மூலமாக மொத்த பேரும் மீடியா அட்டன்ஸுக்கு திரும்பி வந்திருக்காங்க. மீடியா அட்டன்ஸுக்கு திரும்பி வந்து நாங்கள் கரூரில் எந்த தவறும் செய்யலை, நாங்கள் மீண்டும் நாங்கள் வரப்போகிறோம்னு கேட்டிருக்காங்க. ஏற்கனவே சனிக்கிழமை வந்து நாற்பத்தோரு உயிரோட பேருக்கு, மீண்டும் சனியன் தெருவுக்கு வந்திருக்கு. இது எத்தனை உயிரை காவுவாங்க போதும்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது பொதுக்குழு கூட்டம் இல்லை, புழுகுனி கூட்டம்னு பேர் வச்சுக்கலாம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.